இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை தக்காளி குழம்புங்க. ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி ஆயில், கடுகு, கருவேப்பிலை, பட்டை, சோம்பு, லவங்கம், பிரியாணி எல்லாம், அன்னாச்சி பூ, கொஞ்சமாக வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கி வரட்டும், கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் சோம்பு, ஜீரகம், மிளகு, ஒரு பீஸ் இஞ்சி, கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு எடுத்து வச்சுருக்க மசாலா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதித்து வந்ததும் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுக்கலாம். முட்டையை எப்போவுமே கொஞ்சம் உடச்சி பார்த்து செக் பண்ணிவிட்டு அப்புறமா ஊற்றுங்க. ஏன்னா இப்போல்லாம் முட்டையெல்லாம் கொஞ்சம் சரியில்லாத இருக்குது. ஸோ அதனால் இப்போ நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். 2 முட்டையும் ஊற்றிட்டேன். உடனே கிளறி விட்டுறாதீங்க, ஏன்னா அது உடஞ்சிரும். கொஞ்சம் நேரம் அதுவாக கொதி வந்து அதுவாக தண்ணி வற்றுனதுக்கப்புறமா கிளற ஆரம்பிங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான முட்டை தக்காளி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy cooking.